அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காமிக்கின்றான், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நீங்கள் திருத்தமா ஓதுங்க என்று சொல்லி காமிக்கின்றான். அப்ப நாம் திருத்தமா ஓதணும், மனனம் செய்யணும். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, இன்னைக்கு உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆர்வம், அதற்காக செலவழிக்கக்கூடிய பொருளாதாரம், நேரங்கள், அதிலே ஒரு சிறு பங்களிப்பை கூட மார்க்கத்துக்கு செலவழிக்கிறோமா? கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஓத கத்துக்கிடுவோம், ரொம்ப கஷ்டமான விஷயமா எந்த எண்ணம் இருக்குதா? முடியாத காரியம் கிடையாது, முடியும் தான். நம்முடைய மறுமை வாழ்க்கையை நாம் செம்மையாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக மிக இலகுவான வழி குர்ஆன் சொல்லக்கூடிய இஸ்லாமிய கல்வியை நாம் கற்றுக்கொள்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நம் உயிரினும் மேலான பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும், அன்னலாரை மார்க்க விஷயங்களில் தங்களால் இயன்ற அளவிற்கு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த நபி தோழர்கள், நபி தோழியர்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தில் ஆரம்ப நேரத்தில் வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் இன்று நிலவட்டுமா. பேரன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் அவனால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏராளமான படைப்பினங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நம்மை மனிதர்களாக படைத்து இந்த மனித படைப்பை எல்லா படைப்பை காட்டிலும் சிறந்ததாக மேன்மை மிக்கதாக ஆக்கியிருக்கின்றான். வலக்கது கர்ரம்னா பனி ஆதம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறிப்பிடுவதிலிருந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நாம் ஆதமுடைய மக்களை மேன்மைப்படுத்தியுள்ளோம் என்று சொல்லி காட்டுகின்றான். இத்தகைய மேன்மைக்கும் இத்தகைய சிறப்பிற்கும் காரணம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனிதர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கல்வி அறிவு. நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதனை தவிர்த்து எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அதற்கென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வரையறையை நிர்ணயித்து படைத்திருக்கின்றான். அதை தாண்டி அவர்கள் வேற எதையும் செய்ய முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட படைப்பினங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதர்களுக்கு எதையுமே தேடி சிந்தித்து அறியக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை, எதை வேண்டுமானாலும் நாம் இந்த உலகத்தில் தேடி அறிந்து கொள்ள முடியும், அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு சிந்தனை திறனை அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அவ்வாறு கொடுத்திருக்கக்கூடிய இறைவன் மனிதர்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியது என்னவென்று சொன்னால், இந்த கல்வியை தேடக்கூடிய விஷயத்தில், இந்த கல்வி அறிவை அதிகப்படுத்தக்கூடிய விஷயத்தில் அதிகமான ஆர்வத்தை இந்த மனிதர்கள் காட்ட வேண்டும். அந்த கல்வியை என்ன நோக்கத்திற்காக நாம் இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு கொடுத்திருக்கின்றோமோ அந்த நோக்கத்தை சரியான முறையில் புரிந்து அந்த மனிதர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அர் ரஹ்மான் என்ற அத்தியாயத்தினுடைய ஆரம்ப வசனங்களை நாம் எடுத்து ஓதி பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகின்றான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமகுல் பயான். அவன் அளவற்ற அருளாளன், அவன் இந்த மனிதர்களுக்கு குர்ஆனை கற்பித்தான். மனிதர்களை படைத்து அவர்களுக்கு விளக்கக்கூடிய திறனையும் விளக்கக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்று சொல்லி காட்டுகின்றான். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனால் எந்த ஒரு விஷயத்தையும் தான் கற்றுக்கொள்ளவும் முடியும், பிறருக்கு கற்றுக் கொடுக்கவும் முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கின்றான்.
இஸ்லாமிய மார்க்கம் இந்த மனிதர்களிடத்திலே கல்வியிலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த கல்வியை பயனுள்ள கல்வியாக அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், பிறருக்கு அதனை கற்றுக் கொடுக்க வேண்டும், அந்த கல்வி அறிவின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றது. கல்வியை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள்ல பேசியிருக்கின்றான். அதுல அத்தௌபா என்ற அத்தியாயத்தினுடைய 22வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 122வது வசனம் சொல்லி காட்டுகின்றான். மனிதர்கள் அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்றாக வந்து புறப்பட்டிருக்க வேண்டாமே. போர்க்களத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். போர்க்களத்திற்கு செல்லும் போது கூட அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே கூட்டமாக புறப்பட்டிருக்க வேண்டாமே, அவர்கள் ஒரு சாரார் மட்டும் போர்க்களத்திற்கு சென்றிருக்கலாம். இன்ன பிற மனிதர்கள் என்ன பண்ணலாம் சொன்ன அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றால், யத்தஃபக்கஹு ஃபித்தீன், ஏனைய மனிதர்கள் மார்க்கத்தை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வலியுன்சிரு கௌமஹும், மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அந்த கல்வி அறிவோடு தன்னுடைய சமுதாயத்திடத்திலே அவர்கள் திரும்பி வந்தார்கள் என்று சொன்னால், இதா ரஜஉ இலைஹிம் லஅல்லஹும் யஹ்தரூன், அவர்கள் கற்றுக்கொண்ட அந்த கல்வியின் மூலமாக தன்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பிற மக்களை யாரெல்லாம் தீமைகளிலே மூழ்கி கிடக்கின்றார்களோ அவர்களை எச்சரித்திருப்பார்கள் தானே, இதன் மூலமாக அவர்கள் தீமைகளிலிருந்து விலகி இருக்கலாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமாக நீங்க போர்க்களத்திற்கு புறப்பட்டு செல்ல வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட சாரார் அதற்காக செல்லட்டும், ஏனைய மனிதர்கள் இந்த உலகத்தில் கல்வியை தேடி புறப்பட்டிருக்க வேண்டாமா? அந்த கல்வியை கற்றுக்கொண்டு அந்த கல்வியறிவின் மூலமாக தான் இருக்கக்கூடிய அந்த சமூகத்திலே திரும்பி வந்தார்கள் என்று சொன்னால் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இதர மனிதர்களை அவர்கள் எச்சரித்திருப்பார்கள். இதனால் அவர்கள் அல்லாஹ் நாடினால் தீமைகளிலிருந்து விலகி இருப்பார்கள் தானே என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் கல்வியை எந்த அளவிற்கு ஆர்வமாக பெற வேண்டும், அந்த கல்வியை கற்றுக்கொண்டதன் மூலமாக மனிதர்களிடத்திலே என்னென்ன காரியங்களை அந்த கல்வியறிவின் மூலமாக செய்ய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு அடிப்படையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விளக்குகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த கல்வியை தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்துல அதிகமான ஆர்வமுடையவர்களாக இருந்திருக்கிறான். சஹீஹ் புகாரிலே 3219வது வரக்கூடிய செய்தி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள், எனக்கு இந்த குர்ஆனை ஜிப்ரீல் அவர்கள் ஒரே ஒரு வட்டார மொழியில் மட்டும்தான் கற்றுக் கொடுத்தார்கள், ஒரே ஒரு வட்டார மொழி மட்டும்தான். ஆனால் நான் அவரிடத்திலே எனக்கு இன்ன பிற வட்டார மொழிகளிலும் எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று நான் திரும்ப திரும்ப கோரிக்கை வைத்துக் கொண்டே இருந்தேன். எனக்கு நான் கேட்க கேட்க அவர்கள் அதிகமான வட்டார மொழிகளிலே இந்த குர்ஆனை எனக்கு கற்றுத்தந்தார்கள். இறுதியாக 7 வட்டார மொழிகள் அளவிற்கு நான் இந்த குர்ஆனை கற்றுக்கொண்டேன் என்று இந்த செய்தியில அல்லாஹ்வுடைய தூதர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார். குர்ஆனை ஜிப்ரீல் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள், இருந்தாலும் கூட ஒரு மொழியில் மட்டும் கற்றுக்கொண்டால் பத்தாது, இன்ன பிற ஏனைய மொழிகளிலும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வம் அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளத்திலே அதிகமாக இருந்தது. கோரிக்கை வைத்தார்கள். கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் ஜிப்ரீல் அவர்கள் 7 வட்டார மொழியில் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்களும் கற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரியாத ஒரு நபராக இருந்தவர்கள் அல்லாஹ் அந்த கல்வியை கொடுக்க நாடுகின்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் அதிகமான ஆர்வம், நான் இந்த கல்வியை பெற வேண்டும், இந்த கல்வி அறிவிலே அதிகமான ஆர்வம் செலுத்த வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தார்கள். நம்முடைய மக்களிடத்திலே கடந்த காலத்தை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த உலகத்திற்கும் நாளை மறுமைக்கும் எந்த ஒரு கல்வி மார்க்கத்தின் அடிப்படையில் எதை இஸ்லாம் கல்வியாக சொல்கின்றதோ அந்த இஸ்லாமிய கல்வியை கற்க வேண்டும் என்ற ஆர்வம் கடந்த காலங்கள்ல எல்லாரிடத்திலும் அதிகம் அதிகமா இருந்துச்சு. சின்ன பிள்ளைகளா இருக்கும் போதே கொண்டு போய் மதரசாக்கள்ல சேர்த்து விடுவாங்க. எல்லாருமா சேர்ந்து அந்த மஞ்ச பையில புத்தகத்தை தூக்கிட்டு கிதாபை தூக்கிட்டு எஸ்என்எல் குர்ஆனை கொண்டு நாம தினமும் நாம மதரசாவுக்கு போகக்கூடிய மக்கள் தான் கடந்த காலங்கள் அதிகமாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது மாதிரியான ஒரு நிலைமை இருக்கின்றதா என்று பார்த்தோம் என்று சொன்னால், உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆர்வத்தில் ஒரு சிறு பங்களிப்பை கூட, ஒரு சின்ன ஒரு சதவீதத்தை கூட இன்றைக்கு இந்த இஸ்லாமிய கல்வியை, குர்ஆனுடைய இந்த கல்வியை கற்க வேண்டும் என்பதில் பெரும்பாலான மக்களிடத்திலே இந்த ஆர்வம் குறைந்து கொண்டு போறதே பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் யாராக இருந்தாலும் இந்த குர்ஆனுடைய கல்வியை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடையான இந்த இஸ்ஸத்தை நான் தவறவிட்டு விடக்கூடாது என்பதில் அதிகமான ஆர்வம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு சமயம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு தூக்கத்திலே எனக்கு ஒரு கனவு ஒன்று வந்தது. அந்த கனவிலே எனக்கு ஒரு செம்பு நிறைய பால் கொடுக்கப்பட்டது, ஒரு சொம்பு நிறைய பால் கொடுக்கப்பட்டது. நான் அந்த சொம்பில் இருக்கக்கூடிய பாலை என்னால் முடிந்த அளவிற்கு நான் கொடுத்தேன். என்னால் அதிகமான அளவு கொடுக்க முடியவில்லை. எஞ்சி இருந்த பாலை நான் இன்னொரு மனிதரிடத்திலே கொடுத்து விட்டேன். அதுதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்று சொல்லி காட்டினார். அதுதான் உமர். அப்ப சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த கனவிற்கான விளக்கம் என்ன? அந்த சொம்பு நிறைய பால் இருந்து சொன்னீங்களே, என்ன அதற்கான விளக்கம் என்ன என்று கேட்கும் போது, அதுதான் கல்வி அறிவு, அதுதான் இல்மு என்று சொன்னார்கள். அதிகமான கல்வி அறிவு கொடுக்கப்பட்டவர்களாக, நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை சிந்திக்கக்கூடியவர்களாக உமர் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். என்ன காரணம் சொன்னா, அந்த கல்வியை பெற வேண்டும் என்ற விஷயத்தில் அதிகமான ஆர்வம். எந்த அளவுக்கு சொன்னா, ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போறாங்க, எந்த விதமான ஒரு ஆதரவும் கிடையாது, பொருளாதாரத்தை போய் தேடி திரட்டி தான் சாப்பிட வேண்டும் என்கின்ற நிலை.
அந்த மாதிரி ஒரு நேரத்துல உமர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், புகாரியிலே 89வது வரக்கூடிய செய்தி, அந்த நேரத்துல என்ன பண்ணுன்னு சொன்னா, என்னோட அண்டை வீட்டாராக இருக்கக்கூடிய ஒரு அன்சாரி தோழரை நான் என்னுடைய பார்ட்னராக நான் சேர்த்துக்கிட்டேன், என்னுடைய ஒரு சகோதரன் நான் ஏற்றுக்கொண்டு நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு உடன்படிக்கையை போட்டுக்கொண்டோம். என்ன அப்படின்னு சொன்னா, பொருளாதாரத்தை தேடி நான் போகிறோம். அப்படி போகக்கூடிய நேரத்துல ஒரு நாள் என்ன பண்ணணும்னு சொன்னா, நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு நான் சென்று அவர்கள் சொல்லக்கூடிய கல்வியெல்லாம் கற்றுக்கொண்டு வருவேன். மற்றொரு நாள் நீங்க போங்க. ஒரு நாள் நான் போகும்போது எதையெல்லாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்தார்களோ அந்த கல்வியை நான் உங்களுக்கு நான் வந்து சொல்வேன். நீங்க போகும்போது என்ன செய்யணும்னு சொன்னா, நீங்கள் கற்ற கல்வியை என்னென்ன செய்திகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே நீங்கள் கேள்விப்பட்டீர்களோ அதையெல்லாம் நீங்கள் எனக்கு வந்து சேர்த்து விடுங்கள் என்று நாங்கள் எங்களுக்குள்ளாக ஒரு உடன்படிக்கையை போட்டுக்கொண்டோம் என்று அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அந்த அளவுக்கு ஆர்வம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இருந்து பெறக்கூடிய அந்த கல்வியை ஒரு சின்ன அளவில் கூட நாம் விட்டுவிடக் கூடாது. நான் போகாத நாள்ல அல்லாஹ்வுடைய ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அது எனக்கு தெரியாமல் இருந்ததுன்னு சொன்னா, நான் என்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்காமல் விட்டுவிட்டேன் என்று சொன்னால் மறுமையில் நான் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்திற்கு ஆளாக வேண்டுமே இல்லையா என்ற ஒரு பயம் என்ற ஒரு அச்சம் எதை நோக்கி அவர்களை தள்ளியதுன்னு சொன்னா, அவர்களுக்குள்ளாக ஒரு உடன்படிக்கையை போட்டுக்கொண்டு நான் போகாத நாள்ல நீங்க போய் அந்த கல்வியை பெற்றுக்கொண்டு எனக்கு கொண்டு வந்து சேருங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கல்வியிலே அதிகம் அதிகமான ஆர்வமுடையவர்களாக உமர் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் திகழ்ந்திருக்கிறான். மற்றொரு செய்தியில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு 20 சம வயதுடைய இளைஞர்கள், சின்ன இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஒரு 20 பேர் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, மார்க்கம் கற்பதற்காக வேண்டி வெளியூரிலிருந்து மதீனாவுக்கு வந்து தங்கியிருந்து பாடத்தை கற்றுக்கொள்றான். புகாரிலே 631வதா வரக்கூடிய செய்தி, மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நாங்க எல்லாம் அப்போ சம வயதுடைய இளைஞர்களா இருந்தோம். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம்னு சொன்னா, அதிகமான காலம் அல்லாஹ்வுடைய தூதரோடு நாங்க இருந்து அந்த குர்ஆனுடைய கல்வியை நாங்கள் கற்றுக்கொண்டோம். அப்ப எங்களுக்கு வீட்டினுடைய ஞாபகம் வருகின்றது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அறிந்து கொண்டு எங்களை அழைத்து சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரிடம் நீங்கள் செல்லுங்கள், தொழுகைக்கான நேரம் வந்தால் நீங்கள் தொழுவுங்கள். அப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி அனுப்புறாங்க, சல்லு கமா ராய்த்து மூனி யுஸல்லி, என்னை எவ்வாறு நீங்கள் தொழக் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்ற அந்த செய்தியை ரசூல்லா இந்த மக்கள்கிட்ட தான் சொல்லி அனுப்புறாங்க. என்னை எப்படி நீங்க தொழ நீங்க பாத்தீங்களா இல்லையா, நான் எவ்வாறு தொழுதேனோ அதே மாதிரி உங்களோட தொழுகை அமைச்சுக்கோங்க என்று சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. வெளியூர்ல இருந்து வந்த சஹாபாக்கள், இள வயது சஹாபாக்கள். இப்படி எல்லாரிடத்திலுமே அந்த காலத்துல கல்வியை கற்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகம் அதிகமாக இருந்துச்சு. சிறுவர்கள் முதற்கொண்டு சிறுவர்களுடைய செய்தி எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஏராளமான செய்திகளை பார்க்கலாம். சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் கூட அந்த கல்வியை கற்க வேண்டும் என்பதில் அதிகமான ஆர்வமுடையவர்களா இருந்திருக்கலாம். புகாரியில 4302வதாக வரக்கூடிய செய்தி, அம்ரு பின் சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்க மதீனாவுக்கு வெளியே என்ன பண்ணுவோம்னு சொன்னா, மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பாதைகள்ல, நீர்நிலையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் எங்களுடைய இருப்பிடம் இருந்துச்சு. எங்களுக்குன்னு தனியா வந்து ஊர்லாம் கிடையாது. மதீனாவுக்கு செல்லக்கூடிய அந்த பாதையில எங்களுடைய வீடுகளை அமைச்சு நாங்க தங்கிட்டு இருந்தோம். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, வாகன கூட்டம் வந்து அங்க போயிட்டு வரக்கூடிய நேரத்துல அந்த மக்களிடத்தில இருந்து நான் நிறைய விஷயங்களை கேட்டு பெற்றுக்கொள்வேன். எங்க மக்கள் கேட்பாங்க, எங்க போயிட்டு வரீங்க, யார் அங்க இருக்கிறாங்க, முகமதை பற்றி கேட்பார்கள், நிறைய விஷயத்தை சொல்லுவாங்க. அது மாதிரி வந்த மக்களிடத்திலே நான் இந்த குர்ஆனுடைய வசனங்களை அதிகமாக கேட்டு நான் மனப்பாடம் செய்து கொண்டேன். அரபிகள் எல்லாம் மக்காவினுடைய வெற்றி அந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். மக்கா வெற்றி என்ற நிலை வருகின்ற போது கூட்டம் கூட்டமாக, கோத்திரம் கோத்திரமாக சென்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். என்னுடைய தந்தை என்னுடைய கூட்டத்தாரை அழைத்து கொண்டு போய் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எங்களிடத்திலே திரும்பி வந்தார். அப்ப ஒரு செய்தி என்னுடைய தந்தை என்னிடத்திலே சொன்னார். நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதுல மிக முக்கியமாக அறிவிக்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஃபைதா ஹலரத்தி ஸலாத்து, உங்களில் தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும், உங்களில் யார் குர்ஆனை அதிகமாக கற்றிருக்கிறார்களோ அவர்கள் உங்களுக்கு இமாமாக இருந்து தொழுகை நடத்தட்டும் என்ற செய்தியை என்னுடைய தந்தை வந்து சொன்னார். அந்த கூட்டத்திலேயே அதிகமான குர்ஆன் வசனங்களை மனனம் செய்த, அதிகமான குர்ஆனை பற்றி அறிவுடையவனாக நான் தான் அந்த கூட்டத்தில் இருந்தேன். அப்ப அந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, தொழக்கூடிய இமாமாக என்னை நியமித்தார்கள். நான் என்னுடைய மக்களுக்கு இமாமாக நின்று தொழுவித்தேன். அவர் சொல்கின்றார், அப்போது எனக்கு வயது 6 அல்லது 7 இருக்கும். 6 வயது அல்லது 7 வயது தான் இருக்கும். ஒரு கூட்டத்திலேயே அதிகமான குர்ஆன் வசனங்களை மரணம் செய்தவராக யார் இருக்கிறான்னு சொன்னா இந்த அம்ரு பின் சலமா இருக்கிறார். இப்படி ஏராளமான சிறுவயது சஹாபாக்கள் கூட மார்க்க கல்வியை கற்க வேண்டும். அதுதான் நமக்கான ஆதாரம். இந்த உலகத்தினுடைய விஷயமாக இருந்தாலும் நாளை மறுமையினுடைய வெற்றியாக இருந்தாலும் மார்க்க கல்வி மட்டுமே மிகச்சிறந்த ஒரு விஷயம் என்பதில் அதிகமான ஆர்வம் உடையவர்களாக இருந்தாங்க. என்ன காரணம்னு சொன்னா, கல்வியை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் அந்த அளவிற்கு அதிகமாக வலியுறுத்தி சொல்கின்றது. கல்வி அறிவு பெற்றவர்களுக்கு ஏராளமான இஸ்ஸத்துகளை, சிறப்பை கொடுக்கக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அல் முஜாதலா என்ற அத்தியாயத்தினுடைய 11வது வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். அவர்களில் நம்பிக்கை கொண்டோருக்கும் கல்வி வழங்கப்பட்டோருக்கும் நாம் சில தகுதிகளை உயர்த்துவோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யார் அவர் நம்பிக்கை கொண்ட மக்களா இருக்கிறாங்களோ, அதோட சேர்த்து யாரு கல்வி அறிவு வழங்கப்பட்டவர்களா இருக்கிறாங்களோ அவர்களுக்கு நாம் சில தகுதிகளை உயர்த்துவோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய தகுதி என்னன்னு சொன்னா, நாளை மறுமையினுடைய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய தகுதி. இந்த உலகத்துல ஒரு பதவி இருக்குது, ஒரு தகுதி இருக்குது சொன்னா ஒரு அந்தஸ்து இருக்குது. அந்த அந்தஸ்தை அடைவதற்காக வேண்டி மனிதர்கள் போடக்கூடிய போட்டி எந்த அளவுக்கு இருக்குது. ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், ஒரு அந்தஸ்தை அடைய வேண்டும், ஒரு சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏராளமான முயற்சிகள் செய்யறதா இருக்கிறோமா இல்லையா?
அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், யார் நம்பிக்கை கொண்டவராக இருக்கின்றார்களோ அதோடு சேர்த்து கல்வி அறிவு வழங்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் சில தகுதிகளை உயர்த்துவோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். முஸ்லிம்ல 1487வதாக வரக்கூடிய செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிக்கின்றார்கள், இன்னல்லாஹ யர்ஃபஉ பிஹாதல் கிதாபி அக்வாமா வ யதஉ பிஹி ஆகரீன். அல்லாஹ் இந்த குர்ஆனின் மூலமாக சிலருக்கு தகுதிகளை உயர்த்துகின்றான், சிலருடைய தகுதிகளை தாழ்த்துகின்றான். இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு இந்த செய்தியை பார்த்தோம்னு சொன்னா, அல்லாஹ் ஒருவருக்கு தகுதியை உயர்த்துவதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஒருவருடைய தகுதியை தாழ்த்துவதாக இருந்தாலும் சரி, எதை கொண்டு அல்லாஹ் செய்கிறான்னு சொன்னா குர்ஆனை கொண்டு செய்கின்றான். குர்ஆனோடு தொடர்புபடுத்துங்க உங்களுடைய வாழ்க்கையை, குர்ஆனோடு அதிகமாக தொடர்புடைய மக்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். இன்னொரு வசனம் சொல்லி காமிக்கும் போது, ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன், அறிவுடையோரும் அறிவில்லாதோரும் சமமாவார்களா? இன்னமா யத்ததக்கரு உலில் அல்பாப், அறிவுடையோர் தான் படிப்பினை பெறுவார்கள். குர்ஆனாக இருந்தாலும் சரி, ஹதீஸாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கைக்கு படிப்பினை செய்யக்கூடிய விஷயங்கள், போதனைகள், அது யாருக்கு படிப்பினை தரும், யாருக்கு பயன் தரும் சொன்னா யார் அறிவுடையவராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அது பயன் தரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படி ஏராளமான திருமறை குர்ஆன் வசனங்கள், ஏராளமான ஹதீஸ்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் எது பயனுள்ள கல்வியாக இருக்கின்றதோ அந்த கல்வியை பெறக்கூடிய விஷயத்தில், அந்த கல்வியை தேடக்கூடிய விஷயத்தில் நாமும் அந்த கல்வியை கற்றுக்கொண்டு நம்மால் இயன்ற அளவிற்கு பிற மக்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை மார்க்கம் அதிகம் அதிகமாக வலியுறுத்துறதை பார்க்கிறோம். இன்னும் நாம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் போட்டி இருக்கலாம், பொறாமை என்பதை இஸ்லாமிய மார்க்கம் அதிகம் அதிகமாக கண்டிக்கின்றது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், நீங்க யார் மீதாவது நீங்கள் பொறாமைப்பட வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயத்தில் நீங்கள் பொறாமைப்பட்டுக் கொள்ளலாம். லா ஹசத இல்லா ஃபி இஸ்னத்தைன், இரண்டை தவிர வேறு எதிலும் பொறாமைப்படுவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி புகாரியிலே 73வதாக வரக்கூடிய செய்தியாக பார்க்கிறோம். அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் ஹிக்மா, அல்லாஹ் ஒருவருக்கு கல்வி அறிவை வழங்கி இருக்கின்றான். ஃபஹுவ யக்லி பிஹா வ யுஅல்லிமுஹா, அந்த கல்வியை கொண்டு அவர் பிற மக்களுக்கு அதை போதிக்கின்றார், நீதி நிலைநாட்டுகின்றார், அதன்படி தானும் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார். ஒரு மனுஷர் இருக்கிறாரு, நல்ல குர்ஆனை படித்து அதிகமான மார்க்க கல்வியை தெரிந்த மனுஷரா இருக்கிறாரு. அந்த கல்வியை எந்த விதத்தில் பயன்படுத்த வேண்டுமோ அந்த விதத்தில் அவர் பயன்படுத்துறான்னு சொன்னா அவரை பார்த்து இன்னொரு நீங்க பொறாமைப்படுங்க. நல்ல அழகான முறையில கல்வியை கற்றிருக்கிறாரு, நல்ல அழகான முறையில குர்ஆனை சரளமா ஓதுறாரு, நல்ல திருத்தமாக ஓதக்கூடிய மனிதரா இருக்கிறாரு, அந்த குர்ஆன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களா இருக்கிறாரு என்று யாராவது அது மாதிரி இல்லாம இருந்தீங்கன்னு சொன்னா அவரை பார்த்து பொறாமைப்படுங்கள்.
எனக்கும் நானும் இந்த கல்வியை கற்றுக்கொண்டேன்னு சொன்னா நானும் குர்ஆனை ஓதுவேன் தானே, குர்ஆனை என்னுடைய வாழ்க்கையில் நான் அப்ளை பண்ணுவேன் தானே என்று சொல்லி அவர்களை பார்த்து நீங்கள் பொறாமைப்படலாம் என்று அளவுக்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கணும்னு சொன்னா எந்த ஒரு உயர்ந்த இடத்துல அல்லாஹ் கல்வியை வைக்கிறான்னு பாருங்க. கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த செய்தியில வரக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை தாராளமாக வழங்கி இருந்து அவர் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறான்னு சொன்னா அதை பார்த்து நீங்கள் பொறாமைப்படலாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கமாக இருக்கு. அப்ப நம்முடைய நிலைமை இன்றைக்கு எடுத்து யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கல்வி என்று வருகின்ற போது இன்றைக்கு நம்முடைய மக்கள் அது இரண்டாக பிரிக்கிறத பார்க்கிறோம். ஒன்று உலக கல்வி, இன்னொன்று மார்க்க கல்வி. உலக கல்வின்னு சொன்னா பள்ளிக்கூடத்துக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், நல்லா படிக்கணும், அந்த படிப்பின் மூலமாக ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும், அவனுடைய குடும்பத்தை யாரிடத்திலும் கையேந்தாமல் நன்னலைமையில் அவன் வாழ வேண்டும். இதுக்கு இஸ்லாமிய மார்க்கம் தடையெல்லாம் போடல, மார்க்கம் அனுமதிக்குது. ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எந்த ஒரு கல்வி நாளைக்கு மறுமையில் நமக்கு பயனளிக்கும் என்பதை சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? இந்த கல்வியின் மூலமாக மறுமைக்கு ஏதாவது பயன் இருக்குதான்னு சொன்னா அதுல மிக மிக குறைவு. ஆனால் எதை இன்றைக்கு நாம மார்க்க கல்வியாக பிரித்து பார்க்கின்றோமோ அந்த கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருக்கணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ் காலத்துல எல்லாருக்கும் அந்த ஆர்வம் இருந்துச்சு. இன்னைக்கு நம்முடைய மக்களிடத்திலே வளர்ந்து பெரிய ஆட்களா ஆயிருப்பாங்க. குர்ஆனை கொடுத்து ஓதுங்கன்னு சொன்னா ஓதுவதற்கு தெரியாது. என்ன தெரியாது? அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய கலாம் திருமறை குர்ஆன், அதை ஓதுங்கள். ஒரு எழுத்தை ஓதினால் உங்களுக்கு அல்லாஹ் 10 நன்மையை கொடுப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். எத்தனை எழுத்துகள் இருக்கு, அதையெல்லாம் நீங்கள் ஓதுங்கள். நாளை மறுமையில் யாரும் நமக்காக பரிந்துரை செய்ய முடியாது ஒன்றை தவிர. இந்த குர்ஆனை நாம காலையிலும் இரவிலும் எடுத்து நாம் ஓதி அதோடு நாம் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால், நாம் ஓதக்கூடிய இந்த திருமறை குர்ஆன் வசனங்கள் நாளை மறுமையிலே ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் தனியாக நிப்பாட்டப்படும் போது நமக்காக வந்து பரிந்துரை செய்யும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இப்ப மறுமையில் நமக்காக குர்ஆன் பரிந்துரை செய்யும் சொன்னா அந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தில் அலட்சியமா இருக்கலாமா? பெரிய மனிதர்களுக்கு ஓத தெரியவில்லை என்று சொல்றாங்க, அதுவும் சொல்லக்கூடாதுதான். சின்ன பிள்ளைகளாவது அந்த பருவத்திலே வந்து ஓத கற்றுக் கொடுக்க வேண்டும், குர்ஆனை நல்ல ஓதி மனனம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் கடந்த காலங்களில் எல்லா மக்களிடத்திலும் இருந்துச்சு. இன்றைக்கு அந்த ஆர்வத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப ரொம்ப குறைந்து அப்படியே வந்து தேய்ந்து கொண்டு போறதை பார்க்கிறோம். பெற்றோருக்கு இதுல மிக அதிகமான அளவுல வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம பொறுப்பாளிகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாளை மறுமையினுடைய வாழ்க்கைக்கு வழிவகை செய்யக்கூடிய இந்த கல்வியை நாம கொடுக்கக்கூடிய இடத்தில், அதுல ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல நாம தான் இருக்கிறோம். அந்த ஒரு விஷயத்தை நாம சரியான முறையில பண்ணணும். அதுல நமக்கும் மார்க்கம் ஒரு ஃபாயிதாக வச்சிருக்குது. என்னன்னு சொன்னா, ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் அந்த நன்மையை சம்பாதிக்கக்கூடிய, நன்மையை பெறக்கூடிய வாசலை அல்லாஹ் அடைத்து விடுகின்றான். அப்படி அடைத்தாலும் கூட மார்க்கம் சொல்லுகின்றது, மூன்று விஷயங்கள் மூலமாக நீங்கள் அந்த நன்மை அடைந்து கொள்ளலாம். இறந்த பிறகும் கூட, இறந்துட்டான்னு சொன்னா உலகத்துக்கும் எனக்கான அந்த விஷயம் முடிஞ்சு போயிருது, திரும்பலாம் வர முடியாது. ஆனாலும் நன்மையை சம்பாதிக்க முடியுமான்னு சொன்னா நிச்சயமா சம்பாதிக்க முடியும். அதுல மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா மூன்று விஷயத்தை வலியுறுத்துகின்றது. ஒண்ணு என்னன்னு சொன்னா நிலையான தர்மம், சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்லப்படக்கூடிய நிலையான தர்மம். இரண்டாவதாக பயனுள்ள கல்வி. ஒரு பயனுள்ள ஒரு கல்வியை ஒருத்தர் வந்து கொடுத்தாருன்னு சொன்னா அது மரணத்துக்கு பிறகு நன்மையை கொடுக்கும். மூன்றாவதாக நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகள். எப்படி சாலிகான பிள்ளைகளாக வளர்க்க முடியும்? வெறுமனே நம்ம தொழுகக்கூடிய தொழுகையில பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கித்தாயால் என்று பிரார்த்தனை செய்தால் மட்டும் அல்லாஹ் ஆக்கி தந்துருவானா? முயற்சி இருக்கணும் தானே. அதற்கான வாய்ப்பு எங்க கிடைக்கும்? நாம் தேடி தேடி போகணுமா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காமிக்கின்றான், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நீங்கள் திருத்தமா ஓதுங்க என்று சொல்லி காமிக்கின்றான். அப்ப நாம் திருத்தமா ஓதணும், மரணம் செய்யணும். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, எத்தனை வேலைகளாக இருக்கட்டுமே, இன்னைக்கு உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆர்வம், உலக கல்வி மீது இருக்கக்கூடிய அந்த போதை, அதற்காக செலவழிக்கக்கூடிய பொருளாதாரம், நேரங்கள், அதிலே ஒரு சிறு பங்களிப்பை கூட மார்க்கத்துக்கு செலவழிக்கிறோமா? கொஞ்ச நேரம், ஒரு நாள்ல ஒரு கொஞ்ச நேரம் ஒதுக்கி நாம செலவழிக்கிறோமா? கொஞ்சம் ஓத கத்துக்கிடுவோம், ரொம்ப கஷ்டமான விஷயமா எந்த எண்ணம் இருக்குதா? முடியாத காரியம் கிடையாது, முடியும் தான். மார்க்கம் இலகுவானது. அந்த ஒரு விஷயத்துல இன்றைக்கு நாம ரொம்ப ரொம்ப அஜாக்கிரதையாக, ரொம்ப அலட்சியமாக இருந்தோம் சொன்னால் நம்முடைய மறுமையினுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக ஆகிவிடும். நம்முடைய மறுமை வாழ்க்கையை நாம் செம்மையாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக மிக இலகுவான வழி இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய இஸ்லாமிய கல்வியை நாம் கற்றுக்கொள்வது. அந்த கல்வியை நாமும் கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் கடைபிடித்து பிற மக்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கல்வியிலே ஆர்வம் செலுத்தக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر، الله أكبر.